Hello friends, welcome to JMV Creation's. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை இதுக்கெலாம் ரொம்பவே பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். மெயினாக வந்து சிறுதானிய தோசை, நான் இப்போ காமிக்கிறது கூட சிறுதானிய தோசை தான். இதுக்கு ரொம்ப சூப்பர் மேட்சாக இருக்குங்க. இந்த மாவோட ப்ரிப்ரேஷன் வேணும்னா நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நான் இன்றைக்கி ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வறுக்காத வேர்க்கடலை. இதோட 4 பல் பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். ஒரு காரத்துக்கு 4 வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒன்று கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆயிலில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அளவு வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணுறேன். இப்போது புளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி வேர்க்கடலை எல்லாமே வந்து நல்லா கொஞ்சம் வறுப்படுற அளவுக்கு இன்னொரு ஒரு 1 மினிட் வந்து நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம எவ்வளோ வேர்க்கடலை எடுத்தோமோ அதில் பாதி அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் சேர்த்துட்டு இதை தண்ணியை ஊற்றாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எப்பவும் சட்னி அரைக்கிற மாதிரி நைஸாக அரைச்சிருங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி. இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, உளுந்த பருப்பு சேர்த்து ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசை, சிறுதானிய தோசை உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அது ரொம்பவும் ஹெல்த்தி. அதோடைய மாவு ப்ரிப்ரேஷன் என்னுடைய சேனலில் நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.